ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குஷி, குஷி என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள் என்ற தலைப்பில் இன்றைய கருத்தை பார்ப்போம். சரீரம் நோய் வாய்ப்பட்டிருக்கலாம், ஆனால் சரீரத்தின் நோயினால் மனம் தொந்தரவு அடையக்கூடாது. சதா குஷியில் நடனமாடிக்கொண்டே இருந்தால் சரீரமும் சரியாகிவிடும். மனதின் குஷியால் உடலை நடத்துங்கள். அப்போது இரண்டிற்கும் பயிற்சி, அதாவது எக்ஸசைஸ் ஆகிவிடும். குஷி என்பது ஆசீர்வாதம் மற்றும் பயிற்சி என்பது மருந்தாகும். எனவே ஆசீர்வாதம் மற்றும் மருந்து இரண்டும் இருப்பதால் அனைத்தும் சகஜமாகிவிடும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார் அடிக்கடி. இது மிகப்பெரிய உயர்வான யாத்திரை என்று தந்தை கூறுகிறார். அதை பற்றி விளக்கமாக அவரே கூறுகின்றார், பார்ப்போம். நீங்கள் கூட பக்தி செய்து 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 தேக அபிமானியாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது பாபா சொல்கிறார், குழந்தைகளே ஆத்ம அபிமானி ஆகுங்கள். ஆத்மாக்களுக்கு பாபா இந்த சரீரம் மூலமாக படிப்பிக்கிறார். அடிக்கடி நினைவில் வையுங்கள், இந்த ஒரு சமயத்தில் தான் ஆத்மாக்களுக்கு தந்தை பரம்பிதா படிப்பிக்கிறார். மற்றபடி முழு டிராமாவிலும் ஒரு பொழுதும் பார்ட் இல்லை, இந்த சங்கம யுகத்தை தவிர. ஆகையால் பாபா மீண்டும் கூறுகிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, தன்னை ஆத்மா என்று நிச்சயப்படுத்துங்கள், பாபாவை நினைவு செய்யுங்கள். இது மிக பெரிய உயர்வான யாத்திரையாகும். ஏறினால் வைகுண்டத்தின் போதையை அனுபவம் செய்யலாம். விகாரத்தில் விழுவதன் மூலம் ஒரே அடியாக தூள் தூளாகி விடுகிறார்கள். இருந்தாலும் சொர்க்கத்தில் வருகிறார்கள், ஆனால் பதவி மிகவும் குறைவாக ஆகிவிடும். இந்த ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. இதில் குறைந்த பதவி உடையவர்களும் வேண்டும். அனைவராலும் ஞானத்தில் நடக்க முடியாது. இருந்தாலும் பாபாவை அதிகமாக குழந்தைகள் சந்திக்க வேண்டும். சந்திப்பதும் கூட கொஞ்ச நேரத்திற்காக. தாய்மார்களுக்கு மிகவும் புகழ் உள்ளது. வந்தே மாதரம் என்று சொல்லப்படுகிறது. ஜெகதம்பாவிற்கு எவ்வளவு பெரிய மேளா நடக்கிறது. ஏனென்றால் அதிகமாக சேவை செய்துள்ளார்கள். யார் அதிகமாக சேவை செய்கிறார்களோ அவர்கள் பெரிய ராஜா ஆவார்கள். தில்வாடா கோவிலில் உங்களின் நினைவு சின்னம் உள்ளது. குழந்தைகள் அதிகமாக நேரத்தை ஒதுக்க வேண்டும்.
நீங்கள் உணவு சமைக்கும் போது கூட மிக தூய்மையான உணவை நினைவிலிருந்து செய்ய வேண்டும். அதை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுடைய இருதயம் தூய்மை நிலையை அடைகிறது. அந்த மாதிரி மிகவும் குறைவானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த மாதிரி உணவு கிடைக்கிறது. தனக்குத்தானே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் சிவபாபாவின் நினைவிலிருந்து போஜனம் செய்கிறேனா? அதை சாப்பிடுபவர்களுடைய இதயம் உருக வேண்டும். அடிக்கடி நினைவு மறந்து விடுகிறது. பாபா சொல்கிறார், மறப்பது கூட டிராமாவில் பதிவாகி உள்ளது. ஏனென்றால் நீங்கள் பதினாறு கலைகள் நிரம்பியவர்களாக இப்பொழுது இல்லை. சம்பூர்ண நிலையை அடைவது அவசியம். பௌர்ணமி நிலவில், அதாவது முழு நிலா, எவ்வளவு பொலிவு உள்ளது. பிறகு குறைந்து குறைந்து கடைசியில் கோடாகி விடுகிறது, கார் இருளாக மாறுகிறது. பிறகு முழு வெளிச்சம். இந்த விகாரங்களை விட்டுவிட்டு பாபாவை நினைவு செய்து கொண்டே இருந்தால் உங்களுடைய ஆத்மா சம்பூர்ண நிலையை அடைந்துவிடும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. கல்ப கல்பமாக தந்தையே ஐயாயிரம் வருடத்திற்கு ஒரு முறை வந்து குழந்தைகளுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுத்து மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குகிறார். ஆகவே இது படிப்பு. கல்ப கல்பமாக வந்து உங்களுக்கு பாடம் படிப்பிக்கிறார். இப்போது சங்கம யுகம், நீங்கள் டிரான்ஸ்பர் ஆக வேண்டும். டிராமா பிளான் படி நீங்கள் நடிப்பு நடித்துக் கொண்டுள்ளீர்கள். நடிப்பிற்கு மகிமை உள்ளது. பாபா வந்து படிப்பிக்கிறார் டிராமா படி. நீங்கள் பாபா மூலமாக ஒரு முறை படித்துவிட்டு மனிதனிலிருந்து தேவதையாக அவசியம் மாற வேண்டும். இதில் குழந்தைகளுக்கு சந்தோஷம் உள்ளது. நாம் பாபாவையும் மற்றும் படைப்பின் ஆதி மத்திய அந்திமத்தையும் தெரிந்து கொண்டோம். பாபாவின் படிப்பை அடைந்து மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீங்க புதிய உலகத்திற்காக படைக்கிறீர்கள். அங்கு தேவதைகளுடைய ராஜ்யத்திற்காக அவசியம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் படிக்க வேண்டும். நீங்கள் இந்த துக்க உலகத்திலிருந்து விடுபட்டு சுகத்திற்கு செல்கிறீர்கள். இங்கு தமோ பிரதானமாக இருப்பதன் காரணமாக நோய் உங்களுக்கு வருகிறது. இந்த நோய்கள் எல்லாம் அகல வேண்டும். முக்கியமானதாக படிப்பு இருக்கிறது. இதில் டிரான்ஸ் போன்றவற்றிற்கு தொடர்பில்லை. இது பெரிய விஷயம் அல்ல. இப்பொழுது ஆத்மா அபிமானியாகி பாபாவை நினைவு செய்தால் விகர்மங்கள் விநாசமாகும். இதற்கு நினைவு யாத்திரை என்று கூட சொல்லப்படுகிறது. யோகா என்று சொல்வதன் மூலம் யாத்திரை என்று நிரூபணமாகாது.
ஆத்மாக்கள் நீங்கள் இங்கிருந்து செல்ல வேண்டும். தமோ பிரதான நிலையிலிருந்து சத்தோ பிரதானமாக வேண்டும். நீங்கள் இப்பொழுது யாத்திரை செய்து கொண்டுள்ளீர்கள். மற்றவருடைய யோகத்தில் யாத்திரையின் விஷயம் இல்லை. அட்டயோகம் அதிகமாக உள்ளது. அது அட்டயோகம். இது பாபாவை நினைவு செய்வதாகும். பாபா கூறுகிறார், இனிமேலும் இனிமையான குழந்தைகளை தன்னை ஆத்மா என்று உணருங்கள். இவ்வாறு ஒருபொழுதும் யாரும் சொல்ல முடியாது. சிவபாபா வந்துதான் நமக்கு படிப்பின் மூலம் புரிய வைக்கிறார். இந்த படிப்பை படிக்கவும் வேண்டும் மற்றும் மற்றவருக்கும் படிப்பிக்க வேண்டும். பாபா கூறுகிறார், நீங்கள் மியூசியம் எல்லாம் தொடங்குங்கள், தானாகவே உங்களிடம் வருவார்கள். அழைப்பதற்கு கஷ்டம் இருக்காது. இந்த ஞானம் மிகவும் நன்றாக உள்ளது, ஒருபொழுதுமே கேட்டதில்லை என்று கூறுவார்கள். இதில் கேரக்டர், அதாவது குணம் மாறுகிறது. முக்கியமானது தூய்மை. இதில் தான் தொல்லைகள் எல்லாம் ஏற்படுகிறது. அதிக பேர் தோல்வியும் அடைகிறார்கள். உங்களுடைய நிலை இவ்வாறு இருக்க வேண்டும். இந்த உலகத்தை பார்த்தாலும் பார்க்காதவாறு, சாப்பிட்டாலும் குடித்தாலும் உங்களுடைய புத்தி அந்த பக்கமாக இருக்க வேண்டும். எவ்வாறு தந்தை புதிய வீடு கட்டினார் என்றால் அனைவருடைய புத்தியும் புதிய வீட்டின் மேல் செல்லும் இல்லையா? இப்பொழுது புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை புதிய வீடு கட்டி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நாம் சொர்க்கவாசியாக மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று. இப்பொழுது சக்கரம் முழுமையடைகிறது. இப்பொழுது நாம் வீடு மற்றும் சொர்க்கத்தை செல்ல வேண்டும். அதற்காக அவசியம் தூய்மையாக மாற வேண்டும். நினைவு யாத்திரையின் மூலம்தானே தூய்மையாக முடியும். நினைவில் தான் தடை ஏற்படுகிறது. இதில் தான் உங்களுடைய யுத்தம் உள்ளது. படிப்பில் எந்த ஒரு சண்டைக்கான விஷயமும் இல்லை. படிப்பு முற்றிலும் எளிமையானது. எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தின் ஞானம் மிகவும் சத்தியமானது. மற்றபடி தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பாபாவை நினைவு செய்வது இதில் உழைப்புள்ளது. பாபா கூறுகிறார், நினைவு யாத்திரையை மறக்காதீர்கள். குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் அவசியம் நினைவு செய்யுங்கள். சரிய சரீர நிர்வாகத்திற்காக கர்மம் செய்ய வேண்டும். தூக்கமும் அவசியம்தான். சகஜ மார்க்கமாக உள்ளது இல்லையா? தூக்கம் கூடாது என்று கூறினால் அட்டயோகம் ஆகிவிடும். தூக்கமும் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த படிப்பு நமக்கு முற்றிலும் எளிமையானது என்று உணர்த்தப்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய முரளியின் முக்கிய சாரம்.
இனிமையான குழந்தைகளே, நினைவினால் தான் பாவங்கள் விநாசமாகிறது. டிரான்சில் செல்வதற்கு கூடாது. டிரான்சில் செல்வது ஒரு மதிப்பற்ற பைசாவிற்கான விளையாட்டாக இருக்கிறது. ஆகையால் டிரான்சில் செல்வதற்கான ஆசை வைக்க வேண்டாம். கேள்வி: மாயாவினுடைய விதவிதமான ரூபங்களில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கான அனைத்து குழந்தைகளுக்கு பாபா எந்த ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார்? பதில்: இனிமையான குழந்தைகளே, தியானத்தில் போவதற்கான ஆசை வைக்காதீர்கள். ஞான யோகத்திற்கு டிரான்சினுடைய எந்த தொடர்பும் கிடையாது. படிப்பு தான் முக்கியமானதாக இருக்கிறது. சிலர் டிரான்சில் சென்று விட்டு சொல்கின்றார்கள், எங்களுக்குள் மம்மா வந்து விட்டார், பாபா வந்து விட்டார் என்று. இது எல்லாம் சூக்ஷ்ம மாயாவினுடைய எண்ணமாக இருக்கிறது. இதில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாயா பெரும்பாலான குழந்தைகளிடம் பிரவேசமாகி தலைகீழான காரியத்தை செய்ய வைக்கிறது. ஆகையால் டிரான்சினுடைய ஆசை இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் பக்தியாக இருக்கிறது, மற்றொரு பக்கம் ஞானமாக இருக்கிறது. பக்தி அளவிட முடியாததாக இருக்கிறது மற்றும் கற்றுக் கொடுப்பவர்களும் அநேகம் பேர் இருக்கிறார்கள். இங்கு எந்த சாஸ்திரமும் கிடையாது, எந்த மனிதரும் கிடையாது. இங்கே கற்றுக் கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு ஆன்மீக தந்தை. அவர்தான் ஆத்மாக்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சன்னியாசிகளுக்கெல்லாம் ஞானம் எப்பொழுது கிடைக்கின்றதோ அப்பொழுது விநாசத்தினுடைய சமயம் ஏற்படும் என்று நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இது படிப்பு. கல்ப கல்பமாக பாபா வந்து உங்களுக்கு படிப்பிக்கிறார். இப்பொழுது சங்கம யுகம். நீங்கள் டிரான்ஸ்பர் ஆக வேண்டும். டிராமா பிளான் படி நீங்கள் நடிப்பு நடித்துக் கொண்டுள்ளீர்கள். நடிப்பிற்கு மகிமை உள்ளது. பாபா வந்து படிப்பிக்கிறார் டிராமா படி. நீங்கள் பாபா மூலமாக ஒரு முறை படித்துவிட்டு மனிதனிலிருந்து தேவதையாக அவசியம் மாற வேண்டும். இதில் குழந்தைகளுக்கு சந்தோஷம் இருக்கிறது. மேலும் இப்பொழுது ஆத்மா அபிமானி ஆகி பாபாவை நினைவு செய்தால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். இதற்கு நினைவு யாத்திரை என்று சொல்லப்படுகிறது. யோகா என்று சொல்வதன் மூலம் யாத்திரை என்று நிரூபணமாக நான் ஆத்மா என்பது இப்பொழுது உங்களின் புத்தியில் உள்ளது. பாபாவும் ஆத்மாதான். இந்த நேரத்தில் ஆத்மாக்களுக்கு பரம்பிதா பரமாத்மா படிப்பிக்கிறார். ஆகையால் மகிமை உள்ளது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, காரியங்கள் செய்யுங்கள், பாபாவையும் நினைவு செய்யுங்கள். நீங்கள் பல பிறவிகளுக்கான பிரியதர்ஷினியாக உள்ளீர்கள். ஒரு பிரியதர்ஷனுக்கு இப்போது அந்த பிரியதர்ஷன் கிடைத்துள்ளார். அவரை நினைவு செய்ய வேண்டும். முதலில் நினைவு செய்திருந்தோம், விக்கர்மம் விநாசமாகவில்லை அல்லவா? பாபா கூறியிருக்கிறார், நீங்கள் இந்த தமோ பிரதானமான நிலையில் இருந்து சத்தோ பிரதானமாக வேண்டும். ஆத்மாதான் ஆக வேண்டும். ஆத்மாதான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஜென்ம ஜென்மத்தினுடைய அழுக்கை நீக்க வேண்டும். இது மரண உலகத்தின் கடைசி ஜென்மமாகும். அமர உலகத்திற்கு பிறகு செல்ல வேண்டும். ஆத்மா தூய்மை ஆகாமல் செல்ல முடியாது. கணக்கு வழக்கு அனைத்தையும் முடித்து செல்ல வேண்டும். அவ்வாறு இல்லாமல் தண்டனை அடைந்து சென்றால் பதவி குறைந்துவிடும். யார் தண்டனை அடையவில்லையோ அவர்கள் எட்டு மணி மாலையில் வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒன்பது ஒன்பது ரத்தினங்களாலான மோதிரம் போன்றவைகள் உருவாக்குகிறார்கள். அதை போல நாம் ஆக வேண்டும் என்றால் பாபாவை நினைவு செய்வதில் மிகவும் உழைக்க வேண்டும். வரதானம்: தன்னுடைய சூட்சும சக்திகள் மீது வெற்றி அடைந்து ராஜ ரிஷி சுயராட்சிய அதிகாரி ஆத்மா ஆகுக. ஸ்லோகன்: சேவைகளினால் என்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றனவோ இவைதான் அனைத்தையும் விட பெரியதிலும் பெரிய பரிசாகும். ஓம் சாந்தி.
பாபா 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 சுடர்விடும் ஜோதியிலே சுந்தர நுனை கண்டோம். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உனை கண்டோம். ஊனுயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம். உன்னுயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம். இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே, இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே, அருள் தரும் நல் தியானம் செய்வோம், உன்னையே நினைந்திருப்போம்.
உன்னையே நினைந்திருப்போம்.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரனுனை கண்டோம்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் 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 சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம்.
சத்குரு தந்தையவர் சச்சிதானந்த சிவம் சர்வகுணங்களென கடலான பரமன். நெஞ்சத்திலே அவரை தினம் தினம் நினைக்கவே,
நெஞ்சத்திலே அவரை தினம் தினம் நினைக்கவே
துன்பங்கள் மறையும் அற்புதம் காண்போமே, அற்புதம் காண்போமே. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டோம்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் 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 சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம்.
அன்பருள் வழங்குபவர் ஒப்பில்லாத ஒளியவர், அண்ட சகாசரமாய் உருவான முதல்வன் சித்தத்திலே சிவனின் திருவருள் நிறையவே.
சித்தத்திலே சிவனின் திருவருள் நிறையவே.
ஞானத்தை அடையும் தத்துவம் காண்போமே, தத்துவம் காண்போமே. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தர நுனை கண்டோம்.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டோ.
ஊனுயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம்.
உன் உயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம்.
இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே
இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே
அருள் தரும் நல் தியானம் செய்வோம், உன்னையே நினைந்திருப்போம்.
உன்னையே நினைந்திருப்போம்.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தர நுனை கண்டோம்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம்.